பிக் நோஸ் இருக்கிறவனுக்கு எவ்வளோ இதெல்லாம் பிக்கா இருக்கு அப்படி வரும் கமெண்ட்ஸ்.
ரொம்ப முக்கியம். அவங்க அவங்க அம்மாக்கும் பொண்டாட்டிங்களுக்கும் எவ்வளோ இருக்குன்னு அவனுங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. Let's not talk about it, பரவாயில்ல.
இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஹோட்டல் போய், எந்த ஹோட்டல் போனோம், தாஜ் போயிட்டு அங்கே டின்னர் சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோட நான் வண்டியில் நாங்கள் ஏறும் போது அங்கே அந்த வேலை பார்க்கிங்கில் டோர் ஓப்பன் பண்ணி விடுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அது கீழே நான் ஒரு பத்து பதினஞ்சு பேட் கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். அஷ் அஷ் அந்த அந்த குழந்தைக்கு வந்து அவ்வளோ பெரிய மனுஷன் வந்து கதவை ஓப்பன் பண்ணி விட்றாரு, அவர் பாவம், அவர் வந்து கஷ்டப்படுறதுனால அவர் அப்படி இந்த வேலையில் இருக்காரு.
இல்லை, நீங்கள் சொல்ல வேண்டியதுதானே அது. அவரு வந்து கிடையாதுங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் தான் தாஜ் ஹோட்டல் ஓனர்னு அப்படி தான் போட்டு ஒன்று. வேறு என்ன பண்ணுறது? அவங்க அவங்களுக்கு என்ன வேலையோ என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அந்த சம்பளத்துக்கு அவங்க அந்த வேலை செஞ்சு தானே ஆகணும். நம்ம இப்போ சொல்லலையே போய் ஓப்பன் பண்ணி விட சொல்லி.
ம் ஸோ வந்து என்னென்னமோ கமெண்ட்ஸ், இவங்க ரோட்ல ஆடுற பொண்ணு அப்படி இப்படி டான்ஸராக வந்து இவங்க ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் போய் இவங்க டான்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
அது எல்லாரும் போயிருக்காங்க. அந்த அந்த ஊர் பேர் சொல்லுங்க.
ஆமா, அது போ போவது வந்து ரொம்ப பெருமையான விஷயம் எனக்கு. அது தசரா நான் வந்து போயிருக்கேன்.
ஆ அது வந்து இப்போ என்னையும் கூப்பிட்டாங்கம்மா, என்னால் ஆட முடியாது. கண்டினியூஸாக அங்கேருந்து நடந்து வரதாலே எனக்கு மூச்சு வாங்கும், நான்லாம் ஆட மாட்டேன் பாட்டேன். பட் அது எல்லா ஆர்டிஸ்ட்டும் போவாங்க. அது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான விஷயம்.
எல்லா ஆர்டிஸ்டும் போவாங்க.
இது வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லி ட்ரிகர் பண்றதுக்கான ஒரு, அது யார் என்னன்னு ஃபேஸ் காமிச்சா கூட பரவாயில்ல, உள்ள போய் பார்த்தா ஜீரோ ஃபாலோவர்ஸ் இருக்கும், இவர் ஒருத்தன் தான் அது ஃபாலோவிங் இருக்கும். சரி, அதை விட்டு விட்டுரும், அவ்வளோதான். என்ன பண்றது, அவங்களுக்கு அது பேசணும், பேசுறதுல அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடை கிடைக்குதா, பேசிட்டு போறாங்கன்னு விட்டுருவாங்க, அவ்வளோதான்.
சரி,
லவ் பண்ணும் போதே வேற வேற ரிலீஜன் தெரியும். பட் எனக்கு பிடிச்சிருக்கு, கேரக்டர் பிடிச்சிருக்கு, இந்த பர்சன் பிடிச்சிருக்கு, எனக்கு இவர் வேணும் தான் பார்க்குறேன் தவிர இந்த இந்த ரிலீஜன் இதனால இவ்வளோ ப்ராப்ளம் வரும் அப்படின்றது நம்மளுக்கு எதுவும் தெரியாதப்போ. ஆனால் நம்ம கல்யாணம் பண்ணுற டைமில் வந்து இப்போ பேரண்ட்ஸும் ஒத்துக்கல அப்படின்னா எப்படி அந்த மேரேஜை பண்ணும்போது இவங்க என்ன கம்பல் பண்ணலை, நீ வந்து கன்வெர்ட் ஆகு, என்னோட ரிலீஜன் கன்வெர்ட் ஆகுன்னு கம்பல் பண்ணலை. இவங்க என்ன சொன்னாங்க, இப்போ நீ வந்து வீட்டிலேருந்து வந்திருக்க, இப்போ வீட்டிலேருந்து உனக்கு ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணணும்னாலுமே ஒரு ரெஜிஸ்டர் பண்ணாலுமே ஒரு ப்ரூஃப் எல்லாமே இரு தேவைப்படுது. ப்ளஸ் நம்மளோட சில்ட்ரனோட லைஃபுக்கு ஒரே இது ஃபாலோ பண்ணுறது அவங்களோட எல்லா விஷயத்துக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இதில் சேர்க்கறதுனாலும் கொஞ்சம் ஒரே இதுவாக இருக்கும். அப்பா இது ஃபாலோ பண்ணுறது அவங்களுக்கு கொஞ்சம் க வசதியாக இருக்கும்னு சொல்லி நினைக்கும் போது நான் தான் அந்த முடிவெடுத்தேன். பெஸ்ட்டு நான் வந்து நான் முஸ்லீமாக இருக்கிறேன், எனக்கு அதில் பிரச்சனை கிடையாது.
க கன்வெர்ட் ஆகிடுறேன்.
ஆமாம், ஸோ நான் அது நாடனால எனக்கு கன்வெர்ட் ஆனதுனால எனக்கு அதனால இவங்க வந்து என்னை உண்மையை நான் சொல்லணும்னா எனக்கு நிறைய விஷயத்துல வந்து இப்போ நான் முஸ்லீமாக கன்வெர்ட் ஆயிட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் நிறைய இடத்துல வந்து பொட்டு வைக்கலாமா நீங்கள் கன்வெர்ட் ஆயிட்டு அப்படிலாம் சொல்லும் போது எனக்கே சி நான் ஷூட்டிங் பண்ணுறேன் அதனால நீங்கள் அப்படி என்ன நினைக்கக்கூடாது அப்படின்னு நான் நிறைய இடத்துல வந்து எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்கேன்.
ம்
ஹிந்துவிசம்லையும் நிறைய பேர் வந்து ஏன் முஸ்லீமாக மாறி தான் கல்யாணம் பண்ண வச்சிருக்காங்கன்னு சொல்லி அக்யூஸும் நிறைய பேர் பண்ணும்போது நான் சொன்னேன், அது வந்து அவங்க யாருமே என்னை ஃபோர்ஸ் பண்ணலை, எனக்கு என்னோட சில்ட்ரன்ஸ்க்கான ஒரு இது வந்துட்டு அப்பா இதுலேயே இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு, நான் தான் இதுவானேன், யாருமே இங்கே யாரும் ஃபோர்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய விஷயத்த ஹேண்டில் பண்ணி எல்லாம் பண்ணது தான். பட் ஸ்டில் வந்து நான் இப்போ வளர்ந்த விதம் என்னது, நான் வந்து ஹிந்துவாக தான் வளர்ந்துருக்கேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிது.
அது என்னன்னா, ஒரு நாள் வந்து எனக்கு ஒரு மாதிரி டவுனாக இருந்தது. அப்போ எனக்கு வந்து நான் வளர்ந்த போது ஒரு விநாயகர் சாமியை கும்பிட்டு வளர்ந்துருக்கேன். அவர் மேலே ரொம்ப பிலீஃப். எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட போயிட்டு வேணும்னா எனக்கு நடந்துரும். ஒரு பதினோரு தோப்பு காரணம் போட்டேன்னா ஓகே சால்வ் அப்படின்ன மாதிரி மைண்ட் செட், நம்ம மைண்ட் செட் அது.
ஆமாம்.
அது வந்து இருக்குன்னு தெரிஞ்சுட்டு இவர் வந்து மாற்றணும்னு நினைக்கல. நான் முஸ்லீமாக கன்வெர்ட் ஆனதுக்கப்புறமும் நான் போகணும்னு சொன்னதுக்கு எனக்கு கோயிலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணார், போய் பார்த்துட்டு வா உன் சாமியன்னு சொல்லிட்டு. அப்போ அது வந்து எனக்கு அவர் கொடுக்குற என்னோட ஃபீலிங்ஸ்க்கு அந்த நான் தேவைன்னு நினைக்கிற ஒரு விஷயத்த எனக்கு பண்ண வச்சு அந்த ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு நான் நிஜமாவே ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணணும். அந்த இ- இவரும் இன்னைக்கு வரைக்கும் நானும் இவரும் வந்து ரிலீஜியனை ஒரு பெரிய விஷயமா வந்து வீட்டில் வச்சு பேசினதும் இல்லை. அது அது ஒரு பெரிய விஷயமா நாங்கள் இது பண்ணுறது இல்லை. நான் கன்வெர்ட் ஆனது வந்து என்னோட விருப்பமாக தான் நான் கன்வெர்ட் ஆனேன். Because என் சில்ட்ரனோட நலனுக்கு அது நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.